நீங்க நீங்க வச்சிருக்க வெட்டுருவ படம் இருக்குல்ல, கட் அவுட், நான் வரைஞ்சது தம்பி, நான் வரைஞ்சது. சொல்லு தம்பி, வேலுநாச்சியார் யாருன்னு சொல்லு தம்பி. படத்தை வச்சுட்டா யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு தம்பி. சத்தமா ஒருத்தன் பேசுறேன்ல, கோவமா ஆவேசமா பேசுறேன்ல, நான் வரலைன்னா வேலுநாச்சியார் யாருன்னு தெரியாது, அழகுமுத்துக்கோன் யாருன்னு தெரியாது, சுந்தரலிங்கம் யாருன்னு தெரியாது, பெரும்பிடுகு முத்தரைய யாருன்னு தெரியாது, அஞ்சலை யாருன்னு தெரியாது, சேர சோழ பாண்டியர் யாருன்னு தெரியாது. பெரியார்ட்ட போய் பெண்ணுரிமை பெற்றேங்கிற, அப்புறம் வேலுநாச்சியார்ட்ட எதை பெற்றீங்க? யாரு வேலுநாச்சியார்? கணவன் உயிரற்ற உடல் மீது சத்தியம் செய்து கை குழந்தையை தோளிலே உப்பு மூட்டை போல கட்டிக்கொண்டு இழந்த நிலத்தை நான் மீட்டே தீர்வேன் என்று உறுதி எடுத்து சென்ற மகள் வென்று முடித்த வரலாறடா தமிழின வரலாறு. திராவிடம் கொடுமை. ஏன் இவர்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு பிறந்த நாளை ஏன் கொண்டாட மாட்டார்கள் திராவிடர்கள்? அவர்களுடைய பிதாமகன் நம்முடைய போற்றுதற்குரிய ஐயா பெரியார் அவர்கள் தமிழ்நாடு தனிநாடாக கேட்பது, தமிழரசு, தமிழர் ஆட்சி, தமிழ் மாகாணம் என்று கேட்பதெல்லாம் நம்முடைய சக்தியை குலைப்பதற்கும் குறைப்பதற்குமான காரியமாகும். எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விடுதலை எழுதியிருக்கார், குறைப்பதற்கான காரியமாகும். தமிழ் மாகாணம் கேட்பது, அது பற்றி பேசுவது என்பதெல்லாம் அது பெரிய கேட்டையும் விளைவு பின் விளைவுகளையும் ஏற்படுத்தும் என்பதை பலமுறை நாம் எடுத்து பேசியிருக்கிறோம். அதனால் இந்த மாகாணம் கேட்டு போராடுகிற போராட்டத்தில் தமிழர்கள் பங்கேற்க வேண்டாம். ஐயா பெரியார், ஐயா பெரியார் அவர் உங்களுக்கு வழிகாட்டினா எப்படி? பெண்ணிய உரிமைங்கிற எழுபத்தி ரெண்டு வயதுல ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சவரை போய் பெண்ணிய உரிமையை அங்கிருந்து எடுத்துட்டு வரம்ன்ற என்ன பேசிட்டு இருக்கிற? சொல்லு தம்பி, வேலுநாச்சியார் யாருன்னு சொல்லு தம்பி. படத்தை வச்சுட்டா யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்லு தம்பி. சத்தமா ஒருத்தன் பேசுறேன்ல, கோவமா ஆவேசமா பேசுறேன்ல, நான் வரலைன்னா வேலுநாச்சியார் யாருன்னு தெரியாது, அழகுமுத்துக்கோன் யாருன்னு தெரியாது, சுந்தரலிங்கம் யாருன்னு தெரியாது, பெரும்பிடுகு முத்தரைய யாருன்னு தெரியாது, அஞ்சலை யாருன்னு தெரியாது, சேர சோழ பாண்டியர் யாருன்னு தெரியாது. தம்பி நீங்க நீங்க வச்சிருக்க வெட்டுருவ படம் இருக்குல்ல, கட் அவுட், நான் வரைஞ்சது தம்பி, நான் வரைஞ்சது. அரசு என்ற என் அருமை உடன் பிறந்தவன் வரைஞ்சதுடா சேர சோழ பாண்டியன் வரைய வைச்சவன் இந்த அடியனடா.
பெரியார்ட்ட போய் பெண்ணுரிமை பெற்றேங்கிற, அப்புறம் வேலுநாச்சியார்ட்ட எதை பெற்றீங்க? யாரு வேலுநாச்சியார்? கணவன் உயிரற்ற உடல் மீது சத்தியம் செய்து கை குழந்தையை தோளிலே உப்பு மூட்டை போல கட்டிக்கொண்டு இழந்த நிலத்தை நான் மீட்டே தீர்வேன் என்று உறுதி எடுத்து சென்ற மகள் வென்று முடித்த வரலாறடா தமிழின வரலாறு. இழந்த நிலத்தை தமிழின வரலாற்றில் மீண்டும் அடித்து பிடித்த வரலாறு வேலு நாச்சியாருக்கும் அவன் பேரன் உண்டு. ஆனையிறவை இழந்தான், பிறகு மறுபடியும் அடித்து மீட்டான். அதனால்தான் ஒரே ரத்தம் அதே வீரம் என்று வைத்தோம். இன்னொரு பாட்டன் தீரன் சின்னமலை, அவனையும் சங்கலக்கியத்துல படிக்க கூடாது தம்பி, இப்ப ஒரு இப்ப இருக்க வரலாற்றுல படிக்கணும். அவன் யாரு? மன்னன் இல்லை, எளிய மகன். ஒரு ஏழை உழைக்கும் வேளாளர் குடும்பத்தில் பிறந்த ஒன்பதாவது மகன். பத்தொன்பது வயதில் திப்பு சுல்தான் படையை ஓட ஓட விரட்டி அடித்தவன், ஒற்றை மகனாக. என்ன சொன்னாவன்? இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் இந்த நாட்டை இந்த நிலத்தை ஆள நம் இனத்தில் ஒருவன் கூட வாடா தகுதி இல்லைன்னா அன்னைக்கு தீரன் கேட்டான், இன்று அவன் பேரன் சீமான் கேட்கிறேன், ஒருத்தன் கூட வாட தகுதி இல்லை. இவ்வளவு பெரிய நாட்டில் இல்லாத துணை அமைச்சர் மறுபடி கருணாநிதி வீட்டுலதான் இருக்காரடா. ஆடு ஆடு பம்பரம் குத்தி விளையாட்டு பாத்திருக்கீல?